தமிழ்நாடு முழுக்க SIR பணிகள் முற்றுமுழுதாக முடங்கி போயிருக்கிறது. நேரடியாக எஸ்ஐஆரில் நாங்கள் ஈடுபட முடியாது என புறக்கணிப்பு மற்றும் போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள் வருவாய்த்துறையினர். இது மிகப்பெரிய அதிர்வலைகளை இந்தியா முழுக்க எழுப்பியிருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா ஆகிய இரண்டு மாநிலங்களில் SIR புறக்கணிப்புக்கு இறங்கி இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் என்ன செய்ய போகிறது தேர்தல் ஆணையம் என்கிற கேள்விகள் பறக்க தொடங்கியிருக்கிறது. இன்னொரு பக்கம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இதை யாராவது பண்ணீங்கன்னா, தமிழ்நாட்டை பார்த்து கேரளாவை பார்த்து செஞ்சீங்கன்னா உங்க மீது எஃப்ஐஆரை போடுவோம், வழக்கு பதிவு பண்ணுவோம், சட்ட ரீதியிலாக நடவடிக்கை, துறை ரீதியிலான நடவடிக்கை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையே காலி பண்ணிடுவோங்கிற ரேஞ்சுக்கு மிரட்டல்கள் வர தொடங்கி இருக்கிறது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அடுத்து SIR வரக்கூடிய சூழலில் இதை இப்போதே அவர்கள் தமிழ்நாட்டை பார்த்து அங்கே கோர்ஸ் கரெக்ஷன் பண்றாங்கிறது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. கேரளாவில் ஒரு பிஎல்ஓ தன்னுடைய பணிச்சுமையின் காரணமாக உயிரையே மாய்த்து கொண்டிருக்கிறார் என்பதும் அங்கே அந்த போராட்ட தீயை பற்ற வைப்பதற்கான ஒரு காரணமாக இருக்கிறது. என்ன காரணங்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள்? இது முடங்குவது அப்படிங்கிறது ஒருவேளை பேச்சுவார்த்தை நடத்தி இதை கொண்டு வந்துட்டாலும் மேற்கொண்டு இது எப்படி போகும் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. SIR என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதிலிருந்து நாங்கள் முற்றுமுழுதாக புறக்கணிப்பு செய்கிறோம் என தமிழ்நாட்டினுடைய வருவாய்த்துறையை சார்ந்த சங்கங்கள், அந்த சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்திருக்கிறார்கள். The new Indian எக்ஸ்பிரஸ்ல பார்க்கிறோம், revenue staff to boycott S I R works from November eighteen அப்படிங்கிறது தான் செய்தியாக பார்க்கிறோம். டிஎன்ஐயில் சொல்லியிருக்கக்கூடியது அவங்க ரெண்டு விஷயங்களை பதிவு பண்ணுறாங்க. ஒன்று ஒர்க் லோடு. நீங்கள் ஏற்கனவே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நினைக்கிறேன் ரொம்ப விரிவாக ஒரு கட்டுரை அவங்களுடைய நேரடியாக அந்த வீடு வீடாக வரக்கூடிய பிஎல்ஓஸ்டர் இருந்தே கேட்டு எழுதியிருந்தாங்க. I think Om Jaswin அவர்கள் எழுதினதாக ஞாபகம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு எங்களுக்கு ஐநூறு ஃபார்மை ஃபில் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஃபார்முக்கு சராசரியாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பல நேரங்களில் எடுக்குது. அப்போ ஐநூறு ஃபார்ம் அப்படின்னா நீங்கள் நேரத்தை பார்த்துக்கோங்க, ஐநூறு இன்ட்டு பத்துனாலே உங்களுக்கு ஐயாயிரம் நிமிடங்கள் வந்துடும். ப்ளஸ் இன்ட்டு இரு இன்னும் அதை ரெண்டு மடங்கு ஆக்கும்போது பத்தாயிரம் நிமிடங்களுக்கு நீங்கள் எங்கே போவீங்கிற ஒரு பிரதானமான கேள்வி வருகிறது. அப்போ பத்தாயிரம் நிமிடங்கள் ஒரு நாள்லையா இருக்குது அப்படிங்கிற கேள்வி. அதற்கு பிறகு அவங்க எப்போ சாப்பிடுவாங்க, எப்போ ஓய்வு எடுப்பாங்க, அல்லது அவங்களுக்கு குடும்பம் இருக்காதா, நீங்கள் அவர்களுக்கான இயற்கை உபாதைகள் இருக்கும், ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும் வரணும்னா கூட குறிப்பாக பெண் ஊழியர்கள், நீங்கள் பெருமளவுக்கு அங்கன்வாடி ஊழியர்களை கொண்டு போகிறீங்கன்னா பெண் ஊழியர்களுக்கான பிரதிநிதித்துவம், அவங்களுக்கான அகாமடேஷன், இது எதுவுமே இல்லாமல் எப்படி சுத்த முடியுங்கிற கேள்வி அப்போவே பெரிய அளவுக்கு எழுந்தது. அவ்வளோலாம் ஒரு நாளைக்கு பண்ண முடியாதுங்கிறது அப்போவே சிக்கலாகவும் மாறியது. இப்போ இதற்கு எங்களுக்கு இது ஒன்று. ரெண்டாவது, எப்படி ஃபில் பண்ணணும்னு ஒரு காமனான ட்ரைனிங்கை நீங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடியவர்களுக்கு தரவில்லை. போதுமான பயிற்சி அளிக்காமல் நீங்கள் போய் சந்தேகத்தை கிளியர் பண்ணால் நாங்கள் எப்படி பண்ண முடியுங்கிற அடுத்த கேள்வியும் அவர்கள் நேரடியாக தேர்தல் ஆணையத்தை நோக்கியும் எழுப்பியிருக்கிறார்கள். So the Federation of Association of Revenue Employees FERA அமைப்பு தான் இந்த பாய்காட்டை முடிவு பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் ஒரு நாள் நாங்கள் உங்களுக்கு தகவலை சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த நாளிலிருந்து என்று நமக்கு செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அவங்க குறிப்பிட்றாங்க, இதில் மிக பெரும்பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எஸ்ஐஆரில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசு அலுவலர்களில் பெரிய ப்ரப்போர்ஷன் அவங்களா தான் இருக்கிறாங்க, வருவாய்த்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை பணியாளர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இது வந்து அதே போல் insufficient allocation of staff and financial resources ரொம்ப முக்கியமானது. எங்களுக்கு சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்கு எங்களுக்கு முதல்ல தெரியணும், நீங்கள் அதை கொடுக்கல. அடுத்தது ஆட்கள் மிக குறைவாக கொடுத்திருக்கிறீர்கள், கொடுக்குறவங்களுக்கு ஒர்க்லோட கூட்டியிருக்கிறீங்க. மூன்றாவது இதற்கான எக்ஸ்பென்சஸ் இருக்குல்ல, இப்போ நாங்கள் எங்கே செலவு பண்ணி தான் ஒவ்வொரு இடத்துக்கும் போக வேண்டியதாக இருக்கிறது, அதை கவர் பண்ணுறதுலையும் சிக்கல்கள் இருக்குது. நாங்கள் ஏன் கை காசை போட்டு செய்யணும், கூடுதல் வேலையை எதுக்கு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய கேள்விகளாக எழுகிறது. ஸோ அவங்க குறிப்பிடக்கூடியது என்ன அப்படின்னா, சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் ஐஏஎஸ் அவங்கக்கிட்ட தான் இந்த ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அப்புறம் தவெக மாதிரி அதை கொண்டு போய் அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மாநில தேர்தல் ஆணையருக்கு கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா அவங்க உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் நடத்தலையேங்க, எங்ககிட்ட எங்கே சொல்கிறீங்கன்ற நிலைமைக்கு போயிடும். பட் விஷயம் தெரிஞ்சவங்க, அவங்க துறையை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க, செக்ரட்டரியேட்டில் இருக்கக்கூடிய தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஐஏஎஸ் அவர்களிடம் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனடியாக நீங்கள் ரெண்டு ஃபேஸாக இந்த அஜிடேஷன் வர இருக்கிறது, ஒர்க்லோடு அதிகமாக இருக்கிறது. சில கலெக்டர்ஸ் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் செய்யலை அப்படின்னா ரெவ்யூ மீட்டிங்ஸுங்கிற பேரில் வச்சு மிக கடுமையாக மிக மோசமாக எங்களை நடத்துகிறார்கள். அதை வந்து ஏற்றுக்க முடியாது, உங்களுடைய அதிகாரத்தை காட்டக்கூடிய இடமா நீங்கள் எங்ககிட்ட வர்றதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னுட்டு இரண்டு காரணங்களை சொல்லி அந்த ரெவ்யூ மீட்டிங்க்கு முன்னாடி ஒரு ஒரு விரக்தி இருந்தது. பட் ரெவ்யூ மீட்டிங்கிற பேரில் நீங்கள் செய்ய மாட்டீங்களான்னு லெஃப்ட் ரைட் வாங்கும்போது நீங்கள் முதல்ல எங்களை எல்லாரும் எக்யூப் பண்ணீங்களான்ங்கிற கேள்விக்கு பதிலை சொல்லிட்டு அப்புறம் ஏன் செய்யலைங்கிற கேள்வியை கேளுங்கிறதாக அது மாறுகிறது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெரா மெம்பர்ஸ் வந்து இப்போ ஸ்டேஜ் ஒவ்வொரு மாநில மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய தாலுக்கா அலுவலகங்களிலும் கலெக்டர் ஆஃபீஸ்லையும் கலெக்டர்ஸ் கிட்ட மனுக்களை கொடுப்பது, அங்கங்கு போராட்டங்களை செய்வது, அல்லது ஒன்றா கூடி ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணுறது அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாங்க. செவ்வாயிலிருந்து பாய்க்காட்டு. அதே போல் இந்த ஃபார்மை கலெக்ட் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, ஆன்லைனு ரெவ்யூ மீட்டிங், இது எதற்கும் நாங்கள் வரப்போவதில்லை என வருவாய்த்துறை பகிரங்கமாக அறிவித்திருக்கிறதுங்கிற சூழலை பார்க்குறோம். உடனடியாக தேர்தல் ஆணையம், இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம், election commission of India and C E Os, chief electoral officer of Tamil Nadu intervene பண்ணி இதுக்கான ஒரு கண்டியூசிவ் என்விரான்மெண்ட்டை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் பதிவு பண்ணுறாங்க. தாசில்தார், விஏஓக்கள், வில்லேஜ் அசிஸ்டன்ட், சர்வேயார்லேருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இவங்க அத்தனை பேரும் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய இந்த அத்தனை படிநிலைகளில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் சர்வரும் அனைத்து ஊழியர்களும் உள்ளே வந்து கலந்துக்க போகிறாங்கிறத ஃபெரா அறிவித்திருக்கிறது. இதை தாண்டி யார் யாரெல்லாம் பணியாற்றுறாங்க அப்படின்னா நூன் மீல் ஒர்க்கர்ஸ், உங்களுக்கு சத்துணவு மதிய உணவு சமைக்கக்கூடியவர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், அதே போல் முனிசிபல் மற்றும் கார்பரேஷனில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், ஆசிரியர்கள், எல்லா டிபார்ட்மெண்டல் யூனியன்ஸு, யார் யாரெல்லாம் பிஎல்ஓக்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இதில் இவர்களுக்கு உறுதுணையாக ஆதரவளித்து தாங்களும் கலந்து கொள்ளப் போவதாக ஏறத்தாழ நூறு சதவீத பணி புறக்கணிப்பு என்கிற இடத்திற்கு இது நகர்ந்திருக்கிறது. இதுதான் மிக முக்கிய தலைவலியாக இப்போது தேர்தல் ஆணையத்துக்கு மாறி இருக்கிறது. அப்போ டிமாண்ட்ஸுங்கிற என்னென்னலாம் அவங்களுடைய கோரிக்கைகளாக இருக்குது அப்படின்னா, எஸ்ஐஆருக்கு முதல்ல போதுமான அளவுக்கு நேரம் கொடுக்கணும். நீங்கள் கொடுத்த டைம் லைனுக்குள்ளே எங்களால் பண்ண முடியாது, எங்களுக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு இவ்வளோ மணி நேரம் தாங்கிறத நீங்கள் கொடுத்தாகணும். அடுத்தது எல்லாருக்கும் ப்ராப்பரான ட்ரைனிங் கொடுக்கணும். நீங்கள் அது செய்தியிலேயே வெளியாக வெளியேந்து தானே தெரியல. என்னென்னா, நீங்கள் வழக்கமாக இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னா எலெக்ஷனில் வெவ்வேறு படிநிலைகளை விளையாடுற பணிக்கு போகக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் கிளாஸஸ் நடத்துவாங்க, செஷன்ஸ் நடத்துவாங்க. அது ஒரு ஒரு வாரம் அல்லது இரண்டு வாரம் அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு அவங்களுக்கு ஷெடியூலில் பிரித்து நடத்துவாங்க. அந்தந்த பிளாக் லெவலில் இல்லை அந்தந்த மாவட்ட லெவலில் அது வந்து ட்ரைனிங் கண்டிப்பாக இருக்கும். போட்டுட்டு தான் அவங்கள நீங்கள் ஒரு நார்மல் எலெக்ஷனுக்கே அனுப்பணும். வாக்காளர் பட்டியலை திருத்துவதற்கு என்ன பயிற்சி கொடுக்கப்பட்டதுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இது வரைக்கும் பயிற்சி நடந்ததாகவே செய்திகளில் வெளியில் வரலன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்போ கூப்பிட்டீங்க, எங்கே கூப்பிட்டீங்க, என்ன நடந்தது, சம்மந்தமான என்ன ப்ரெஸ் ரிலீஸை நீங்கள் கொடுத்தீங்க, யாருக்கு தகவல் தெரியப்படுத்துனீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்வி வைக்க வேண்டியிருக்கு. ஸோ இரண்டாவது ப்ராப்பர் ட்ரைனிங். மூன்றாவது appointment of additional staffs to carry out the S I R works. இதற்கு இவ்வளோ பெரிய குவாண்டம் நீங்கள் ஆறரை கோடி மக்களை தாண்டின வாக்காளர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இவ்வளவு மிக குறைவான ஆட்களை போட்டு செய்ய முடியாது, கூடுதலான ஆட்களை பணியமர்த்த வேண்டும். And deployment of sufficient volunteers and government staff at the B L O levels. B L O லெவலில் இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் அதிகப்படுத்தணும். அரசு அதிகாரிகள் இவங்களுக்கான விஷயங்கள் வெவ்வேறு பணிகளில் இருக்கிறவங்களை நீங்கள் ரிலீவ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கான சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுற வேண்டிய வேலைகளை பார்க்கணும். ஏன்னா இப்போ இது வந்து தேர்வு காலம். ஆசிரியர்கள் அங்கே எக்ஸாம் நேரத்தில் டிசம்பரில் ஆஃப் இயர்லி எக்ஸாம் இருக்குது, அரையாண்டு தேர்வு இருக்குது, இல்லை செமஸ்டர் எண்டு இருக்குது அப்படின்னா அவங்க பிள்ளைகளுக்கு போர்ஷனை முடிக்கணும், அங்கே தேர்வுகள் நடத்தணும், இந்த வேலைகளெல்லாம் இருக்குது. நீங்கள் அவங்கள இங்கே திருப்புறீங்க அப்படின்னா அதெல்லாம் மிக நிச்சயமாக ஏற்கத்தக்கது அல்லங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. எல்லா கலெக்டர்களும் உடனடியாக ரெவ்யூ மீட்டிங்ஸை நிறுத்தி வைக்கணும். நள்ளிரவு வரைக்கும் ரெவ்யூ மீட்டிங் வச்சு ஒரு நாளைக்கு மூணு வீடியோ கான்ஃபரன்சஸில் நீங்கள் வச்சு ரெவ்யூங்கிற பேரில் திரும்ப திரும்ப வைக்கிறதெல்லாம் நாங்கள் நாள் முழுக்க சுற்றிட்டு வரோம், வீடு வீடாக அலையிறோம். அதில் நீங்கள் டார்கெட்டை அட்டைன் பண்ணலன்னு போட்டு எங்களை வந்து எங்களின் மீது ஏறத்தாழ இது வந்து உளவியல் ரீதியிலான வன்முறை அப்படிங்கிறதாகத்தான் அவர்கள் அதை பதிவு செய்திருக்கிறார்கள் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கொந்தளிப்பை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய அளவிலேயே இப்போது தமிழ்நாடு பக்கம் திரும்பியிருக்கிறார்கள். இதுக்கு ஒரு நாள் முன்பாகவே கேரளா தொடங்கிட்டாங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. ஃபினான்ஷியல் எக்ஸ்பிரஸில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. He did not even get time to sleep. Kerala B L Os boycott S I R work after colleagues. அவர் தன்னை தானே உயிரை மாய்த்து கொண்டதற்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கான போராட்டத்தை இறங்கியிருக்கிறார். கேரளா இருக்கக்கூடிய என்ஜிஓ அசோசியேஷன் களமிறங்கி இதை SIR ப்ரொசீஜர்ஸை இதற்கு மேலே மேற்கொண்டு உயிரிழப்புகள் வரக்கூடாதுன்னா நீங்கள் நிறுத்தி ஆகணும் அப்படிங்கிறத நேற்றைக்கே மிகப்பெரிய அளவுக்கு அவங்க பணிச்சுமையின் காரணமாக உயிரையே ஒருவர் மாச்சிக்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த வேலைகள் இருக்கும் அப்படிங்கிறத இது பண்ணுறாங்க. இதற்கு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாநிலத்தினுடைய பல்வேறு அரசு துறை சார்ந்த சங்கங்கள், தொழிற்சங்கங்கள், including Action Council of State Government Employees and Teachers and Joint Committee of Teachers Service Organisation, இவங்க எல்லாரும் ஒவ்வொரு மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்லையும் மிகப்பெரிய போராட்டத்தை கேரளா முழுக்க நேற்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள். பிஎல்ஓஸ்க்கு தேவையில்லாத மிக கூடுதலான பணிச்சுமை, ப்ரெஷர் கொடுக்கப்படுகிறது. அதனால எஸ்ஐஆரை நீங்கள் போஸ்ட்பான் பண்ணணும், அதை நகர்த்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிற வகையில் அவர்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட கலெக்டர்களுடைய வாசல்ல நின்று நேற்றைக்கு எக்ஸிட் அதை செஞ்சிருக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு இதே மாதிரி யாரும் எந்த முடிவும் எடுத்து விடக்கூடாது, ஒரு காப்பி கேட்கிற மாதிரி வந்துடக்கூடாது. ஜார்ஜ்னு சொல்லக்கூடிய ஒரு பிஎல்ஓ அவர் தான் அவருடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். அது மிக நிச்சயமாக எந்த உயிரும் எல்லா உயிருக்குமான மதிப்பு மிகச்சரிய ஒரே மாதிரியானது தான். அத்தகைய உயிரை போக்கிக் கொள்ளக்கூடிய அந்த சூழல் வந் அந்த முடிவை யாரும் எடுத்து விடக்கூடாது. நம்ம மன்றாட வேண்டிய ஒரு இடத்துல இதை முறைப்படி அவர்களுக்கு என்ன கிரிவன்சஸ் ரிட்ரஸல் இருக்கிறது என்று தேர்தல் ஆணையத்தையும் பணியில் இறங்கி இருக்கக்கூடிய மெஷினரிஸையும் பார்த்து கேட்க வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது. தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அவங்க குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அவருடைய மைத்துனர் சொல்லும்போது ரொம்ப பெரிய அளவுக்கு அவர் அவர் அவருக்கு மேலே இருக்கக்கூடிய சீனியர் ஆஃபீஸர்ஸ் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன ஆச்சு, இவ்வளோதான் போச்சா வந்துச்சான்னு அவரை மிக கடுமையான அளவுக்கு அவரை கேள்விக்கு உட்படுத்துறது, தொடர்ந்து அவருக்கு உறங்க கூட நேரம் இல்லாமல் அப்டேட் பண்ணணும், போகணும், வரணும் அப்படியான பல விஷயங்களை அவருக்கு தொடர்ந்து அது ஒரு உளவியல் ரீதியிலான அழுத்தமாக மாறியதனுடைய விளைவு தான் இது அப்படின்ட்டு அவர் தரப்புல சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசு உடனடியாக எலெக்ஷன் கமிஷனுக்கு அப்பீல் பண்ணி பிஎல்ஓசியினுடைய சேஃப்டியை உறுதி பண்ணுறதோடு கூடுதலான இன்வெஸ்டிகேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வரணும்னு குறிப்பிட்றாங்க. இதில் ஹைலைட் என்னென்னா மெஜாரிட்டியான B L Os are women, booth level ஆஃபீஸர்ஸாக வீடு வீடாக போகக்கூடிய மிக பெரும்பாலானவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். நீங்கள் நள்ளிரவு வரைக்கும் அவங்க உட்காந்து மூணு வீடியோ கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணி ரிவ்யூ பண்ணணும், ரிப்போர்ட் பண்ணணும், அடுத்த நாள் காலைல திரும்ப எழுந்து ஓடணும் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ அவர்களுடைய நேரம், அவருடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனிப்பட்ட முறையிலான வாழ்க்கை, இதெல்லாம் நீங்கள் எப்படி கொடுக்க முடியுங்கிற கேள்வியை தான் அவங்க எழுப்புறாங்க. ஸோ இது மிக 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 முக்கியமான ஒரு செய்தியாக அங்கே கேரளாவிலும் வெடித்திருக்கிறது. கட்சிகள் அனைத்துமே இதில் வந்து உள்ளே இறங்கியிருக்காங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இது காங்கிரஸ் ஆகட்டும், சிபிஐஎம் ஆகட்டும், எல்லாருமே அவங்க தரப்பிலிருந்து இதை மிக நிச்சயமாக இதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பை நோக்கி நகர்த்திருக்கிறார்கள். இது இங்கே தமிழ்நாடும் கேரளாவுக்குமான செய்தினா அது அதோடு நிற்கலைங்கிறது தான் மிக முக்கியமானது.
இதை வந்து ஒரு காப்பி கேட்டாக பார்த்து இந்தியா முழுக்க, ஏன்னா இப்போ ஒரே ஃபேஸில் ஃபேஸ் டூ, இது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பீகாரில் நடந்துச்சு SIR, செகண்ட் ஃபேஸ் பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை இணைத்து நடத்துகிறார்கள். இதில் இப்போ அந்த ஊரில் இருக்க ஆசிரியர் சங்கங்கள் அவங்க சங்கம் வச்சுருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் இதே ஒர்க் ப்ரெஷர் தானே இருக்கும். அவங்க நாளைக்கு இல்லை இல்லை நமக்கு சங்கம் தொழில் சங்கம் கட்டியிருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய உரிமைகளை கேட்கறதுக்கு இடம் இருக்குது, தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து நம்ம போராடலாம், களத்துக்கு வரலாம், தெருவுக்கு வரலாம். ஏற்கனவே நமக்கு முன்னாதாரமாக கேரளா திங்கக்கிழமை நடத்துகிறாங்க, செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு நடத்துகிறாங்க, தொடர்ந்து இதுக்கு பதில் சொல்லாத வரைக்கும் நாங்கள் செய்ய மாட்டோம்னு களமிறங்குறாங்க என்று இதை பார்த்து அந்தந்த மாநிலங்களில் அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக போர்க்கொடி பிடித்தால் எஸ்ஐஆரினுடைய ஃபேஸ் டூ அவங்க எதிர்பார்த்த நேரத்தில் நடக்காது, எதிர்பார்த்தபடி நடக்காது என்கிற சூழல் உருவாகிறது. இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு செய்தியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இந்த சூழல்ல அவங்க விழிச்சுக்கிறாங்க. இந்த வேலையை அவங்க பண்ணாங்கன்னா SIR சிக்கலாயிடுச்சுன்னா அது நமக்கு பாதிப்பாகும் என்று சிலர் பயப்பட தொடங்கியிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு, ஊடகவியலாளர் ஜேர்னலிஸ்ட் பியூஷ் ராய் அவர்கள், யூபி பேஸ்டு ஜேர்னலிஸ்ட் அவர், அவர் ஒரு செய்தியை பதிவிட்டிருக்கிறாரு. அரசினுடைய செய்தி குறிப்பு அந்த இதை ரிலீஸ் பண்ணி அதில் என்ன இருக்குங்கிறத சொல்கிறாரு பாருங்க. F I R will be registered and disciplinary action will be taken against U P government teachers not participating in the S I R process conducted by the election commission என்று அவர் அவங்க தலுக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி குறிப்பை பதிவு செய்கிறார். இது ஆக்சுவலாக பதிமூணாம் தேதியே வந்திருக்கு, அவர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்ஐஆருக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு பள்ளி ஆசிரியராக பணியாற்றக்கூடியவர்கள் எஸ்ஐஆரை எதிர்த்து எஸ்ஐஆருக்கு தேர்தல் ஆணையம் சொல்வதை செய்யாமல் அதை பாய்காட் பண்ணுறீங்க இல்லை அதை எதிர்க்கிறீங்க என்று சொன்னால் உங்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும், வழக்கு பதிவு செய்யப்படும். ஒன்று. ரெண்டாவது, உங்களின் மீது துறை ரீதியிலான டிசிப்ளினரி ஆக்ஷன், ஒழுங்கின நடவடிக்கைகளுக்காக உங்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இரட்டை மிரட்டலை you have to face the consequences என்று உத்தரப்பிரதேசம் சொல்லி இருக்கிறது. இத்தனைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த ஃபேஸில் தான் நடக்க போகுது. இதுக்கு அவங்களுக்கு இன்னும் இல்லை, ஃபேஸ் த்ரீல தான் அவங்களுக்கு வரப்போகுது. ஃபர்ஸ்ட் ஃபேஸில் இந்த பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அது இல்லை. ஆனால் இப்போவே அதற்கான ஏற்பாடுகளை தயார்படுத்துகிறார்கள்னு பார்க்க வேண்டியிருக்கு. வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போதுமே கூட ஆரம்ப காலகட்டத்திலேயே ட்ரைனிங்கே வரமாட்டேன்னு அவங்க சொன்னப்போ இதே மாதிரியான மிரட்டல்கள் வந்தது. எனவே தேர்தல் ஆணையம் அனைத்து விதமான சாமதான பேத தண்டங்களையும் கையில் எடுத்து எலக்டோரல் ரோலை நாங்கள் நினைச்ச மாதிரி SIR நடத்தணுங்கிற இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அது ஒத்துழையாமை இயக்கமாக அரசு ஊழியர்கள் தரப்பிலிருந்து மாறி இருக்கிறது. இது ஃபர்தராக எப்படி போக போகுது, எப்படி கிளம்ப போகிறது, இது நீதிமன்றங்களுக்கு போனால் நீதிமன்றம் என்ன பார்வை எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு சூழலாக இருக்கிறது. பார்ப்போம், மேற்கொண்டு எப்படி நகர்கிறதை பொறுத்து தன்னுடைய கூடுதல் அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.